அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பார்க்கலாம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஒரு மீன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பாறை மீன் வச்சு நம்ம மீன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் அரை கிலோ மீன் எடுத்திருக்கோம். நல்ல பீஸ் மீனாக. அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா தூள் போட்டு நல்லா நம்ம பிணைஞ்சு வச்சுக்கலாம். இப்படி செய்யும்போது மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மீனில் கொஞ்சம் அவ்வளோக்கா முள் தெரியாது. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். துண்டு மீன் கிடைச்சாலும் அதுலேயும் செய்யலாம். எங்களுக்கு இன்றைக்கி இந்த மீன் வாங்கினோம். இது அப்படியே ஊறட்டும். பாறை மீன்லேயே முள் அவ்வளோக்கா தெரியாது. இது வந்து தேவையான பொருள் பெரிய வெங்காயம் ஒரு மூணு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சலை தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஏலக்காய் போட்டால் போதும். ஏன்னா நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் தூளும் போடுவோம். ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். நாலு பச்சை மிளகா, மூணு கூட போதும். இப்போ வந்து நம்ம காஷ்மீரி மிளகாவும் சாதா மிளகாவும் எல்லாம் போட்டு அரைச்சிக்க போகிறோம். நூறு இஞ்சி, நூறு பூண்டு. பாருங்கள், இப்போ வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள் பிரியாணிக்கு தேவையானது, நெய் கொஞ்சம், நூறு நூறு கிராம் கோல்டு வின்னர் எண்ணெய், தயிர் ஒரு கப்பு. இது வந்து ஒரு உலக்கு ஃபுல்லாக எடுத்துட்டு அப்புறம் ஒரு அரை உலக்கு போட்டிருக்கோம். ஒன்றரை உலக்கு அரிசி, அவ்வளோதான். இது ஜீரக சம்பா அரிசி. இப்போ அதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ அரைக்கிறதை பார்த்துடலாம். ரெண்டு எலும்பு சம்பளம், சின்னது பெருசாக இருந்தால் ஒரு எலும்பு சம்பளம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, சோம்பு கொஞ்சம் போட்ட கரம் மசாலா. இப்போ வந்து நம்ம மிளகா அரைச்சும் போட போகிறோம், ஃப்ரெஷ்ஷாக தூளும் போட்டுக்கிறோம் கொஞ்சம். பாருங்கள், கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சா நல்லா வலுவலுன்னு அரைஞ்சிரும்.
இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். நீங்கள் நூற்றி ஐம்பது பூண்டு நூறு இஞ்சி கூட போட்டுக்கலாம். குழம்புக்கும் சேர்த்து தான் அரைக்கிறோம். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மையாக அரைச்சிடலாம். இதில் நீங்கள் கொத்தமல்லி புதினா கூட போட்டு அரைச்சிக்கலாம், தனியாகவும் போடலாம். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா நைஸாக அரைச்சாச்சுன்னு. கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிங்கன்னா மிளகா வந்து நல்லா வலுவலுன்னு அரைஞ்சிரும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம் பிரியாணிக்கு. நம்ம மீனை வந்து இதிலேயே பொரிச்சிட்டு அதிலே தான் நம்ம சோறு வைக்க போகிறோம். இப்போ நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் தேவைப்படும். இப்போ கொத்தமல்லி புதினா கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே நம்ம மீனை வந்து மேலே வச்சிடலாம். தனியாகவும் பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை வச்சும் செய்யலாம். நம்ம கொஞ்சம் அரிசின்றனால எல்லாத்தையும் நம்ம ஒரே பாத்திரத்துலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு வச்சாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம மசாலா பரட்டி வச்ச மீனெல்லாம் அப்படியே வச்சிடலாம். இது வந்து தனியாக பொரித்து சா சாப்பாடு வச்சுட்டு அதுக்கு மேலே வைப்பாங்க. நான் வந்து அந்த எண்ணெயவே அப்படியே யூஸ் பண்ணியிருக்கோம். சரி, நல்லா அப்படியே மீன் பிரியாணிக்கு வந்து இப்படி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு சௌரியமான பாத்திரத்தில் வச்சு பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை கூட அப்படியே மாற்றிக்கலாம் இதில் ஊற்றி. இது நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த ஸ்மெல்லுமே இல்லை. அது மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு அரை கிலோ மீன் வாங்கினீங்கன்னா மீன் பிரியாணி நம்ம வீட்டில் செஞ்சிடலாம் டக்குன்னு. அவ்வளோதான், நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து அந்த அந்த எண்ணெயிலே போட்டுக்கலாம். அந்த எண்ணெயோடு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்ருக்கோம். ஒரு இருபத்தஞ்சி கிராம் எக்ஸ்ட்ரா விடுங்க இந்த அளவு அரிசிக்கு.
நல்லா பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து கிராம்பு போட மாட்டேன். இதில் அரைச்சதில் தான் கிராம்பு இருக்கும். அது எனக்கு கிராம்பு வந்து எப்பவும் வந்து சாப்பாட்டில் தனியாக போட மாட்டேன். ஏன்னா சாப்பிட்டா அது ஒரு மாதிரி காரமாக இருக்கும். இப்போ அதிலே ம மசாலாத்தூள் போட்டுக்கிட்டோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூளும் போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் போடலை, வெறும் மிளகாத்தூளும் மல்லித்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். நீங்கள் கலர் வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து பிரியாணி மாதிரியே தான் இருக்கும், அதனால மஞ்சத்தூள் போடலை. பாருங்கள், இந்த அளவு செவந்தால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். அது வந்து அரிசி கம்மின்றனால நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் கரெக்டாக வரும். பாருங்கள், இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி பச்சை மிளகா ரெண்டையுமே இப்போ போட்டுடலாம். இது அரை கிலோ கொஞ்சம் அவ்வளோதான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக வச்சிடலாம். ஒரு நாலு பேர் சா சாப்பிட்றாருந்தா நாலு பேர் அஞ்சு பேர் கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரிசிக்கும் சேர்த்து இப்போயே உப்பு போட்டுடலாம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரும். நம்ம காஷ்மீரி மிளகா போட்டனால பாருங்கள் நல்லா எவ்வளோ கலராக இருக்குன்னு. தூளும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் இஞ்சி பூண்டு அரைச்சனால அதிலே போட்டுக்கிட்டு அரைச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் புளிக்காமல் இருக்கிறதுக்காக. கொஞ்சம் நேரம் வேகட்டும் மூடி போட்டு. பாருங்கள், இந்த அளவு நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். அரை கிலோவுக்கு ஒரு கப்பு ஊற்றினா போதும். இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தான் ரொம்ப, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். நம்ம தாளிக்கிறதுக்கு வேறு போட்டிருக்கோம்.
இப்போ எலுமிச்சை சின்ன எலுமிச்சம்பழமாக இருந்தால் ஒரு ரெண்டு போடுங்க, பெருசாக இருந்தால் ஒன்று போதும். அவ்வளோதான். இதில் வந்து மசாலா வதங்கிடுச்சுன்னா போதும். அஞ்சு பத்து நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி ஆயிரும். நம்ம எப்போ சமைக்க போகிறோமோ அப்போ வந்து ஜீரக சம்பா அரிசியை வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஊற வைக்கணும். ரொம்பவும் ஊறக்கூடாது, ஊறாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது, சோறு வந்து வர வரன்னு இருக்கும். அதனால் நம்ம எப்போ சமைக்கிறதுக்கு அடுப்பத்தை வைக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை ஊற போட்டுறணும். பாருங்கள், இப்போ ஒரு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி, ஒரு உலக்கு அரிசி போட்டோம், அதுக்கு ரெண்டு உலக்கு தண்ணி, அப்புறம் ஒரு அரை உலக்கு போட்டதுக்கு ஒரு உலக்கு தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், தண்ணி கூடும் குறையும், அரிசிக்கு தகுந்தாப்பில் வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம எந்த பாத்திரத்தில் அளக்குறோமோ அதில் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி. இந்த அரிசிக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கூட இழுக்கும், அதனால் அரை உலக்கு அரிசிக்கு ஒரு உலக்கு தண்ணி வச்சுருக்கேன். மொத்தம் வந்து ஒன்றரை ஒன்றரை உலக்கு அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி, ரெண்டரை மூணு வச்சுருக்கேன். மூணு டம்ளர் த மூணு உலக்கு தண்ணி வச்சுருக்கேன். இந்த அரிசிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். ஒவ்வொரு அரிசிங்க சீக்கிரம் வெந்துடும். இந்த அரிசிக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கூடவே பிடிக்கும். உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் மூடி வச்சிடலாம்.
முக்கால் அளவு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டோம்னா நம்மளுக்கு சரியாக வரும். பாருங்கள், தண்ணி எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அரிசிக்கு தகுந்தாப்புல தான் தண்ணி இருக்கும். இது கொஞ்சம் கிராமத்து அரிசி, அதனால கொஞ்சம் வந்து நேச்சுரல் அரிசி மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூட பிடிக்கிது. நம்ம ஊர் கொப்பம்பட்டி அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே உள்ள அரிசிலாம். அதுக்கெலாம் ஒன்றுக்கு ஒன்றரை தான் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வச்சோம்னா குழஞ்சி போயிடும். இந்த அரிசிக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு தண்ணி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க மீனை வந்து அப்படியே வச்சிடலாம் மேலே. இப்போ முட்டை அவிச்சிருக்கோம், அதையும் செட் பண்ண போகிறோம். இது நம்ம ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட மீன் வந்து கவுச்சியே இல்லை, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன், எந்த கவுச்சியுமே இல்லை. எந்த மீனாக இருந்தாலும் முள் வந்து ரொம்ப இல்லாத மீனாக பார்த்து வாங்கி செஞ்சுக்கோங்க. இது முக்கால் அளவு அரிசி வேகும்போதே இந்த மீனை போடலாம். ஆனால் பக்குவமாக கிண்டணும், இல்லாட்டி உடஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யில் கொஞ்சம் இருந்துச்சுல, அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஒரு வாழை இலை போட்டு மூடி நம்ம தம் போட்டுற வேண்டியதான். வாழை இலை போட்டு மூடினா கொஞ்சம் நல்லா வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக வாங்கி போடணும். இதுக்கு வந்து நாங்கள் தால்ச்சா தயிர் சட்னி வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அரை கிலோ மீன் இருந்தால் போதும், மீன் பிரியாணி செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை போட்டு. நம்ம ஜீரக சம்பா அரிசியில் தான் ஆக்கணும்னு இல்லை, வீட்டில் உள்ள அரிசியில் கூட ஆக்கிக்கலாம். அதே போல் நெய் ஊற்றி தான் ஆகணும்லாம் இல்லை, இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா தேவையில்லை. நம்ம ஆயிலே கூட இதை செஞ்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பாசிமதி அரிசிலையும் செய்யலாம். நம்மளுக்கு எதில் பிடிக்குதோ அந்த அரிசியில் செஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.